சிற்றம்பலம் பெருவெளியை குறிக்கவில்லை என்பதால் ஒரு பேரம்பலத்தை அதன் அருகே உருவாக்க வேண்டும் என்று வடலூரிலே பேரம்பலத்தை உருவாக்கினார். ஒரு கட்டிடம் என்பது செவ்வகமாக இருக்கும் அல்லது சதுரமாக இருக்கும். ஆனால் வள்ளலார் அமைத்த அந்த கட்டிடம் எண்கோண வடிவில் இருக்கும். அப்போ ஒரு திசையில் மூன்று வருது, எண் மூன்று இருபத்தி நான்கு துவாரங்கள் இருக்கின்றன. tamil பெருஞ்சித்தர்கள் விண்ணை ஆய்வு செய்து பனிரெண்டு ராசிகளாக பிரித்தார்கள். ஒரு ராசி மண்டலம் என்பது முப்பது பாகை. ஆனால் வள்ளலார் அவர்களோ அதையும் இரண்டாக பிரித்து பதினஞ்சு பாகைக்கு ஒரு துவாரம் என்று இருபத்தி நான்காக அமைத்தார். இப்போ பெருவெளி என்பது இப்போ இவங்க ஆய்வு பண்ணுறது இல்லை, இவங்க சர்வதேச ஆய்வு மையம் வைக்கிறாங்க. இந்த சர்வதேச ஆய்வு மையம் வைக்கணும்னா நீங்கள் எங்கே வைக்கணும்னாக்கா விண்வெளியில் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம் இருக்குல்ல, அதுதான் சர்வதேச வள்ளலாருடைய ஆய்வு மையம். வள்ளலாருடைய கோட்பாடுகளையும் சித்தர்களுடைய கோட்பாடுகளையும் ஆய்வு செய்த வெளிநாட்டவர்கள் இன்று விண்வெளியில் ஆய்வு செய்து கொண்டு கோள்கள் விட்டு கோள்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறான். தமிழருடைய தொன்மை மெய்யியல் asivagam சித்தம் என்பது வந்தவர்தான் கலையுரைத்த கற்பனையை நிலையென கொண்டொழுகும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக மலைவர சன் மார்க்கம் ஒன்றே நிலைபெற வையகத்தில் வளர்ந்தோங்க வேண்டி என்னை வரைவித்தாய் ஐயனையேன்னாரு. எண்பத்தி ஒரு காணி அன்னைக்கு அவங்க கொடுத்தாங்க, எங்கள் பாட்டமாருங்க கொடுத்தாங்க, தானமாக கொடுத்தாங்க. என்னென்ன கொடுத்த உனக்கு அரசுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? வள்ளலாருடைய அருளால் எம் ஊர் உறவுகள், எம் மக்கள், பார்வதிபுரத்து அந்த எங்கள் சொந்தங்கள் அவர்களே போராட்டத்தை கையில் எடுத்து குழியில் இறங்கி விட்டார்கள். இந்த போராட்டம் வலுக்கும். அவையில் குழுமியுள்ள அனைவருக்கும் எனது வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லையில் பொருள்களில் எங்கும் எப்பொழுதும் புள்ளி கிடந்து புலப்படுகின்ற வரம்பையில் அறிவன் இறை நூற்பொருள் ஐந்து உரந்தரும் உயிரொடு ஒரு நாள் வகையணு அவ்வணு உற்றும் கண்டும் உணர்ந்திட பெய்வகை கூடி பிரிவதும் செய்யும். நிலம் நீர் தீ காற்று என நால்வகையென வெவ்வேறு ஆகி விரிவதும் செய்யும். அவ்வகை அறிவது உயிர் எனப்படுமே. ஆசிவகத்தின் அடிப்படை கூறுகள் ஐந்து பூதங்களும் முக்குணங்களும் இவ்வுலகை இயக்குகின்றன என்பதுதான். ஐந்து பூதங்களின் குறியீடாக திரு ஆனைக்காவில் நீரும் நீரின் குறியீடும், திரு அண்ணர்மலையில் வெப்பத்தின் தீயின் குறியீடும், திரு காஞ்சியில் நிலத்தின் குறியீடும், திரு காலத்தியில் காற்றின் குறியீடும் ஆக நாலு குறியீடுகள் போக விண்ணின் குறியீடாக சிற்றம்பலம் அமைக்கப்பட்டது பண்டைய சித்தர்களால். அந்த சிற்றம்பலம் என்பது அணுவின் குறியீடும் பெருவெளியின் பேரண்டத்தின் குறியீடாக அந்த ஆடல் அரசின் சிலை வடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிற்றம்பலத்தில் துவக்கத்தில் மேடை மட்டுமே உண்டு, சுற்றுச்சுவர் கிடையாது, வான் கூரை மேல் கூரை கிடையாது. அதை விண்ணை நோக்கி இருக்க வேண்டும் என்ற முறையில் தான் அமைத்தார்கள். பிற்காலத்தில் அதற்கு சுவர் வைக்கப்பட்டு மேல்கூரை இடப்பட்டதால் அது விண்ணுக்கான குறியீடாக தற்போது இல்லை. வள்ளலார் அவர்கள் துவக்க காலத்தில் சிற்றம்பலத்தில் வழிபட்டவர். சிற்றம்பலம் பெருவெளியை குறிக்கவில்லை என்பதால் ஒரு பேரம்பலத்தை அதன் அருகே உருவாக்க வேண்டும் என்று வடலூரிலே பேரம்பலத்தை உருவாக்கினார். அது சிற்சபை, இது பொற்சபை. ஒரு கட்டிடம் என்பது செவ்வகமாக இருக்கும் அல்லது சதுரமாக இருக்கும். ஆனால் வள்ளலார் அமைத்த அந்த கட்டிடம் எண்கோண வடிவில் இருக்கும். அதனுடைய சிறப்பு வாயில் தெற்கு நோக்கி இருக்கும். அவையன்றி எட்டு திசைகளிலும் எட்டு வாயில் இருக்கும். இதெல்லாம் என்ன என்ன பொருளோடு அவர் வைத்தார்? தெற்கா இன்னைக்கு தென் திசையில் மட்டும்தான் ஒளியை பார்க்குறோம், ஜோதியை பார்க்குறோம். அதுக்கு ஒரு வாயில் படி வச்சுட்டு போக வேண்டியதானே அவர். எதுக்காக எட்டு திசையிலையும் எட்டு வாயில் படி வைக்கிறாரு? ஒரு திசைக்கு வாயில் படிக்கு இரண்டு பக்கமும் இரண்டு சாளரங்கள். அப்போ ஒரு திசையில மூன்று வருது. எண் மூன்று இருபத்தி நான்கு துவாரங்கள் இருக்கின்றன. மையத்தில் இருக்கும் ஒளியை பார்ப்பதற்கு இருபத்தி நான்கு திசைகளில் இருந்து பார்க்க வேண்டும், பார்க்கலாம். அப்படிதான் அந்த கட்டடத்தை அமைத்திருக்கிறார்கள். ஆனால் பிற்காலத்தில் ஏழு வாயில்களை மூடிவிட்டு ஒரு வாயில்களை மட்டும் பயன்பாட்டிற்கு வைத்திருக்கிறார்கள். முறையாக பார்த்தால் எட்டு வாயில் படிக்கு நேரையாக சாலை அமைத்து பெருவழியின் எல்லை வரை இருக்க வேண்டும். தைப்பூச திருநாள் பெருங்கூட்டம் வரும்போது எட்டு வாயிலும் திறந்திருக்க வேண்டும். பெருவெளி நிரம்பிய இந்த ஆண்டு பதினேழு இலக்க மக்கள் வந்திருக்கிறார்கள். அப்ப அவங்க ஒரு திசையில் இருந்து ஒளியை பார்க்க முடியாது. அந்த தர்மசாலையை சுற்றி என் திசையிலும் இருந்து அந்த பெருவெளியை அந்த ஒளியை பார்க்க வேண்டும் என்ற கருத்தியலில் தான் அவர் எட்டு வாயில் படி வைத்திருக்கிறார்.
Tamil பெருஞ்சித்தர்கள் விண்ணை ஆய்வு செய்து பனிரெண்டு ராசிகளாக பிரித்தார்கள். ஒரு ராசி மண்டலம் என்பது முப்பது பாகை. ஆனால் வள்ளலார் அவர்களோ அதையும் இரண்டாக பிரித்து பதினஞ்சு பாகைக்கு ஒரு துவாரம் என்று இருபத்தி நான்காக அமைத்தார். இப்ப பெருவெளி என்பது இப்போ இவங்க ஆய்வு பண்றது இல்லை, இவங்க சர்வதேச ஆய்வு மையம் வைக்கிறாங்க. இந்த சர்வதேச ஆய்வு மையம் வைக்கணும்னா நீங்கள் எங்கே வைக்கணும்னாக்கா விண்வெளியில் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம் இருக்குல்ல, அதுதான் சர்வதேச வள்ளலாருடைய ஆய்வு மையம். நீங்கள் அங்கே வைக்கணும். இவர் விண்ணு ஆய்வு பண்ணது அங்கே, நீ வந்து வடலூரில் இருக்கிற மண்ணுக்குள்ள ஆய்வு பண்ணதான். அங்கே சர்வதேச ஆய்வு மையம் எப்படி பன்னாட்டு நிறுவனங்கள் விண்வெளி ஆய்வு மையம் வச்சிருக்கோ அப்படி மேலே வச்சு பேரண்டத்தை ஆய்வு பண்ணு. வள்ளலாருடைய கோட்பாடுகளையும் சித்தர்களுடைய கோட்பாடுகளையும் ஆய்வு செய்த வெளிநாட்டவர்கள் இன்று விண்வெளியில் ஆய்வு செய்து கொண்டு கோள்கள் விட்டு கோள்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறாங்க. எல்லா மக்களைப் போல அவரும் வந்த எல்லா சாமியும் கும்பிட்டவர் தான். கடைசியில் அவர் சித்தர் வழிக்கு வராரு. தமிழருடைய தொன்மை மெய்யியல் asivagam சித்தம் என்பது வந்தவர் தான். கலையுரைத்த கற்பனையை நிலையென கொண்டொழுகும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக மலைவர சன்மார்க்கம் ஒன்றை நிலைபெற வையகத்தில் வளர்ந்தோங்க வேண்டி என்னை வரைவித்தாய் ஐயனையேன்னாரு. அந்த மலைவரு சன்மார்க்கம் என்னன்னு உனக்கு தெரியுமா? அப்ப தமிழருடைய பண்பாட்டு கூறுகளை அழிக்கிறதுக்கு திரைமறைவில் ரெண்டு குடியை மோத விடுறது, சண்டை போட்டு நான் விட்டு பூட்டை போட்டு போடுறது. குலதெய்வங்கிறது அவன் அப்ப வழி, அவன் பாட்ட வழி. ஒரே குடியில ஒரு குடும்பத்துக்கும் பக்கத்து குடும்பத்துக்குமே ஒரு குலதெய்வம் ஒத்து வராது. நான் ஒரு குடின்னா என் குடியை சார்ந்தவனே அடுத்த தெருவில் இருப்பான். ஆனால் அவனுக்கு குலதெய்வம் வேற, எனக்கு குலதெய்வம் வேற. என் பாட்டம் முப்பாட்டம் தான் எனக்கு குலதெய்வம், இன்னொருத்தன் பாட்டம் எனக்கு குலதெய்வம் ஆக முடியாது. இந்த புரிதல் வேணும். எல்லாம் சாமி தானே. பாப்பா இருக்கிற கோயிலுக்கு போக வேண்டியதானே, சேமரத்தில் போய் நுழைய. பிராமணர்கள் இருக்கிற கோயில்கள் எல்லாமே அரசுடைமையானது, மன்னர்கள் கட்டினது, அங்கே அடிய வைக்க முடியல. நான் முதற்கண் பார்வதிபுரத்து என் முப்பாட்டன்மார்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எண்பத்தி ஒரு காணி அன்னைக்கு அவங்க கொடுத்தாங்க, எங்கள் பாட்டன்மாருங்க கொடுத்தாங்க, தானமாக கொடுத்தாங்க. தான செட்டில்மெண்ட்ல ஒரு வரி எழுதுவாங்க, இன்ன காரியத்துக்காக இதை கொடுக்குற அப்படின்னு. அந்த காரியம் இல்லைன்னா அந்த கிரைய ரத்தாவும் நிலத்துக்கு அன்னைக்கு நிலம் சொந்தம். இப்போ இதை வந்து வள்ளலார் தர்மசாலைக்கு தான் அவங்க கொடுத்தாங்க எண்பத்தி ஒரு காணியை, நூற்றி முப்பத்தி ஏழு ஏக்கரை. நீ தர்மசாலைக்கு பயன்படுத்தாம அரசு எடுக்கணும்னா நாங்கள் திரும்பி வழக்கு போட்டு எங்கெங்க நிலத்தை எங்கள்கிட்ட கொடு, எங்கள்கிட்ட கொடுத்து உனக்கு அரசுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? அந்த அடிப்படையில் இந்த போராட்டத்தை நாங்கள் எப்படி முன்னெடுக்கிறோன்னு தவிச்சுக்கின்னு இருந்தோம். வள்ளலாருடைய அருளால் எம் ஊர் உறவுகள், எம் மக்கள், பார்வதிபுரத்து அந்த எங்கள் சொந்தங்கள் அவர்களே போராட்டத்தை கையில் எடுத்து குழியில் இறங்கிவிட்டார்கள். இந்த போராட்டம் வலுக்கும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவருக்கு நன்றி.